தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய சித்தம் என்ற தலையங்கத்திலே வேதத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21-இலிருந்து 24 வரையும், தேவனுடைய சித்தத்தை செய்யாமல் கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பதில்லை என்றும், அக்கிரகமாக தேவனுடைய காரியங்களை செய்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்றும், வார்த்தையின்படி தேவனுடைய சித்தத்தை செய்யாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது இல்லை என்றும் பார்த்தோம். இந்த நாள்ல தேவனுடைய அந்த பிரதான சித்தம் என்ன என்பதை நாங்கள் பார்க்க போகிறோம். 1 தீமோத்தேயு 2:4, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். என்ன என் ஆண்டவர் பிரதான சித்தம் என்ன? இந்த உலகத்துல இருக்கிற சகல மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும். ஒன்று, சத்தியத்தை அறிய வேண்டும். ரெண்டு, அப்ப இதற்காகத்தான் இந்த சத்தியமாகிய இயேசுவே வந்து பாடுபட்டு சத்தியத்தை போதித்து சத்தியத்துக்குள்ளே நடத்தி அவர் அநேக வேதனைக்குள்ளாக சென்று தன்னுடைய இரத்தத்தை சிலுவையிலே சிந்தி தன்னுடைய ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இந்த நாளிலும் பிதாவின் வலது பாரிசத்தில இருந்து எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருப்பதன் ஒரே ஒரு நோக்கம், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும், தேவ சமூகத்திலே வந்து சேர வேண்டும். இதுதான் தேவனுடைய நோக்கம், இயேசுடைய சித்தம், ஆவியானுடைய சித்தம். நானும் நீங்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இதான் கேள்வி. இன்னைக்கு தேவனுடைய பிரதான சித்தம் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும் என்றா, அந்த எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுவதற்கு நாங்க தேவ சித்தம் செய்கிறோமா? அல்லது நாங்க அதற்குரிய விதமாக தேவன் விரும்புகிறபடி வாழுகிறோமா? அல்ல அந்த ரட்சிக்க எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற அந்த வாஞ்சை இருக்கா? எங்களுடைய நேரங்களை, காலங்களை, தாளந்துகளை, எங்களுக்கு தேவன் தந்திருக்கிற காரியங்களை அந்த எல்லா மனுஷரும் தெய்வத்தை அறிய வேண்டும் என்று நாங்கள் அதை விட்டு கொடுத்து அதை இழந்து அவருக்காக வாழுகிறோமா என்று எங்களை ஒரு விசை தேவ சமூகத்துல வைத்து நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஆவியானவர் தொடர்ந்தும் வழி நடத்துவாராக. அடுத்த செய்தியில் சந்திக்கும் வரை தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.